ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் நாற்பத்தி நான்கு ஜம்புமாலி வதம். சந்திஷ்டோ ராட்சசேந்திரேன பிரகஸ்தஸ்ய சுதோபலி ஜம்புமாலி மகாதம்ஷ்ட்ரோ நிர்ஜகாமதனுர்தரா. அதற்குள் பிரகஸ்தனுடைய புத்திரனான ஜம்புமாலி ராவணனால் உத்தரவு செய்யப்பட்டு ஆயுதபாணியாய் யுத்தத்திற்கு புறப்பட்டான். பெரிய கோர பற்களை உடையவன், சிவந்த மாலைகளாலும் வஸ்திரங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவன், குண்டலங்களையும் ஹாரங்களையும் தரித்துக் கொண்டு கண்களை சுழற்றிக் கொண்டு கடுங்கோபத்துடன் மலை போல நடந்து வந்தான். யுத்தத்தில் ஜெயிக்க முடியாதவன் இந்திர தனுசை போன்ற வில்லையும் சிரேஷ்டமான பாணங்களையும் எடுத்துக்கொண்டு வஜ்ராயுதம் விழுந்தது போலும் இடி இடித்தது போலும் வேகமாய் நாணேற்றினான். அதனால் சகல திக்குகளும் மூலைகளும் ஆகாசமும் நடுங்கிற்று. கோவேறு கழுதைகள் பூட்டின ரதத்தில் ஏறி வரும் ஜம்புமாலியைக் கண்டு மாருதி வேகம் கொண்டு இவனுடன் கொஞ்ச நேரம் யுத்தம் செய்யலாம் என சந்தோஷித்து சிம்ஹநாதம் செய்தார். பருத்த புஜங்களையுடைய அந்த ராட்சசனும் தோரண வாசலின் குறுக்கு மரத்தின் மீதுள்ள அந்த வானர வீரனைக் கண்டு வரும்பொழுதே முகத்தில் ஒரு அர்த்த சந்திர பாணத்தாலும் தலையில் ஒரு கர்ணியாலும் புஜங்களில் பத்து நாராசங்களாலும் அடித்தான். கர்ணி என்பது யானையின் மாவெட்டியைப் போல நுனியையுடைய அம்பு. அப்பொழுது சூரிய கிரணத்தால் தாக்கப்பட்டு மலர்ந்திருக்கும் தாமரையைப் போல ஆஞ்சநேயரின் சிவந்த முகம் பாணங்களால் அடிபட்டு விளங்கிற்று. இரத்த துளிகளால் சிவந்த அவருடைய சிவப்பான முகம் சிவப்பு சந்தன துளிகளால் நிறைந்த பெரிய தாமரை ஆகாசத்தில் மலர்ந்தது போல் இருந்தது. ஜம்புமாலியின் பாணங்களால் அடிபட்டு ஹனுமான் கோபம் கொண்டு இவனை முடிக்கும் வழி என்ன என்று சுற்றிலும் பார்க்கையில் ஓரிடத்தில் ஒரு பெரிய பாறையை கண்டார். பலவான்களுக்குள் பலவானான மாருதி அதை பெயர்த்து ராட்சசன் மேலெறிய அவன் அதை பத்து பாணங்களால் உடைத்தான். சண்ட மாருதத்தைப் போல வேகமுள்ள அந்த வானர வீரன் தன் எண்ணம் வீணானதைக் கண்டு உன்னதமான ஓர் ஆச்சா மரத்தை பிடுங்கி கர கரவென்று சுழற்றினார். உடனே அந்த ராட்சசன் நான்கு பாணங்களால் அதை துண்டித்து ஹனுமானை தோளில் ஐந்து பாணங்களாலும் மார்பில் ஒரு பாணத்தாலும் மார்பின் மத்தியில் பத்து பாணங்களாலும் அடித்தான். அந்த வானர சிரேஷ்டன் தேகமெங்கும் அம்புகள் தைக்க கடும் கோபத்துடன் முன்னிருந்த இரும்புலக்கையை எடுத்து அதிவேகமாய் சுழற்றினார். அளவற்ற பலசாலி, நிகரற்ற வேகமுடையவர் அந்த ஆயுதத்தை தன் பூர்ண பலத்துடன் சுழற்றி ஜம்புமாலியின் விஸ்தாரணமான மார்பை நோக்கி எறிந்தார். அதற்கு பிறகு ஜம்புமாலியின் தலையாவது கைகளாவது முழங்கால்களாவது வில்லாவது பாணங்களாவது தேராவது கோவேறு கழுதிகளாவது ஒன்றும் காணப்படவில்லை. மகாபலவானான ஜம்புமாலி ஆஞ்சநேயரால் அடிபட்டு பொடி பொடியாய் பூமியில் விழுந்தான். பலசாலிகளான கிங்கரர்கள் மடிந்ததையும் ஜம்புமாலி நாசமடைந்ததையும் ராவணன் கேட்டு கோபத்தால் கண்கள் சிவந்து மகா பராக்கிரமசாலிகளான தனது மந்திரி புத்திரர்களை நோக்கி அந்த துஷ்ட குரங்கை பிடித்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான்.
சரோஷ சம்வர்த்தித தாம்ரலோச்சன பிரஹஸ்தபுத்ரே நிகதே மகாபலே அமாத்ய புத்ரா நதிவீர்ய விக்ரமான் சமாதிதேசாஷு நிஷாச்சரேஸ்வர.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.